ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story media. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நான் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, நீ அந்த இடத்துக்கு வர வேண்டாம் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். நான் குட்டி பையன் கேட்க மாட்டான். அதனால் இப்போ 4 பேரும் அந்த சூடோங்கிற கிராமத்துக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே முசுக்கி ஹெட்மாஸ்டர்கிட்ட போய் ஏன் அந்த இளவரசியை சும்மா சும்மா திட்டிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறான். ஆமாம், அந்த பொண்ணை நான் திட்டதுனால உனக்கு என்ன வருது அப்படிங்கிற மாதிரி மாஸ்டர் கேட்குறாரு. இல்லை இல்லை, நான் சும்மா தான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி முசுக்கி சொல்கிறான். நானும் நேரம் போகலன்னு திட்டினேன் அவ்வளோதான் அப்படின்னு ஹெட் மாஸ்டர் சொல்கிறாரு. சரி, எனக்கு இன்னொரு டவுட்டு, அந்த குட்டி பையன்கிட்ட அவ்வளோ நெருப்பு சக்தி இருக்குது, ஆனால் அதனால அவனுக்கு எந்த பிரச்சனையுமே ஆகலையே, அது ஏன்? அது மட்டும் இல்லாமல் ஏன் அவனோட சக்தி அவனால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு முசுக்கி கேட்குறான். அங்கே ஹீரோவோட மாஸ்டர் வராரு. அது ஏன்னா அது செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு சக்தி, அதனால தான் அவனால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ட்ரைனிங் கொடுத்தா கண்டிப்பாக அதை அவன் கண்ட்ரோல் பண்ண கற்றுக்குவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ முசுகி நேராக அந்த இளவரசியோட ரூமுக்கு வரான். இங்கே பாருமா, இந்த ஹெட் மாஸ்டர் பேசினாலும் பெருசாக எடுத்துக்காத, இந்த இடத்த விட்டு கிளம்பணும்னா நினைக்காத அப்படின்னு சொல்கிறான். நான் உன்கிட்ட இப்போ கிளம்புறேன்னு சொன்னேனா அப்படிங்கிற மாதிரி அந்த இளவரசி கேட்குறா. சரி சரி கோவப்படாத அப்படின்னு சொல்கிறான். சரி, உன்னோட ஆன்ம சக்தி என்ன என்கிட்ட காமி அப்படின்னு இளவரசி கேட்குறா. இல்லை நீ முதல்ல காமி அப்படின்னு சொல்லி அந்த முசுகி சொல்கிறான். இளவரசியும் அந்த கோபுரம் மாய கோபுரத்தை காமிக்கிறா. இதில் மொத்தம் 7 லெவல் இருக்குது. நான் இப்போ தான் 2 லெவல் அடைஞ்சிருக்கேன். முதல் லெவலோட சக்தி என்ன அப்படின்னா, என்னால் ஒரு பொருளை ஈஸியாக தூக்க வைக்க முடியும் இன்னொருத்தவங்களால அப்படின்னு சொல்கிறா. இப்போது சக்தியை முசுக்கி உடம்புல செலுத்திட்டு இந்த டேபிளை நீ தூக்கி பாரு அப்படின்னு சொல்லும்போது அவன் அதை தூக்கிட்டு ஆமாம் இந்த டேபிள் வெயிட்டே இல்லை அப்படின்னு சொல்கிறான். என்னோட 2வது ரிங்கோட சக்தி என்ன அப்படின்னா, ஒருத்தரை என்னால் ஸ்பீடாக ஓட வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறா. அதே மாதிரி முசுக்கியை அவள் ஸ்பீடாக ஓட வச்சு காமிக்கிறா. முசுக்கியை அவனோட ஆன்ம சக்தியை வெளிக்காமிக்கிறான். அதை பார்த்து இளவரசி ரொம்பவே ஆச்சரியப்படுறா. ஆனால் அந்த சக்தி என்னங்கிறது நமக்கு தான் தெரியல. அப்படியே கட் பண்ணி ஹீரோ ஹீரோயின் டைமோ குட்டி பையனை காமிக்கிறாங்க. அந்த குட்டி பையனை மல்யுத்த போட்டியில் கலந்து வைக்கிறதுக்காக ஒரு டோக்கன் வாங்கி கொடுக்குறான். அந்த குட்டி பையனும் அதில் கலந்துக்கிறான். ஆனால் அவன் அதில் வின் பண்ண காசை விட ஃபஸ்ட் எய்டு கொடுக்குற காசு தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா அவன்கிட்ட தான் சக்தி இருக்கு இல்லையா, அந்த எரியிற சக்தி, அதை கண்ட்ரோல் பண்ண முடியலல்ல. அங்கே இருக்கிற மக்களெல்லாம் அவன் காயப்படுத்திட்டான். இந்த குட்டி பையனை பார்த்துட்டு ஒருத்தன் வேகமாக இன்னொருத்தங்கிட்ட போய் இந்த மாதிரி செயற்கை மூலமாக சக்தி படைச்ச ஒருத்தன் இங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொல்கிறான். அவனோட சக்தி எந்த மாதிரியானது அப்படின்னு அந்த நபர் கேட்குறான். அவனோடது ஃபீனிக்ஸ் பறவை அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்கிறான். உடனே அப்படின்னா கண்டிப்பாக இவன் அந்த கிராமத்தில் தான் வந்து வந்திருப்பான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆள் சொல்கிறான். அப்படின்னா அந்த குட்டி பையனை தூக்கிட்டு வரவா அப்படின்னு அந்த ஆள் கேட்குறான். இல்லை இல்லை வேண்டாம், ஃபர்ஸ்ட் அவனோட பவர் என்ன நம்ம செக் பண்ணி பார்க்கலாம், அது அதிகமாக இருக்குது நமக்கு தேவைப்படும் அப்படின்னா நம்மளே அந்த பையனை போய் அணுகலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆள் சொல்கிறாரு. இப்போ அப்படியே ஹெட் மாஸ்டர் ஹீரோ ஹீரோயின் டைமோ இவங்க 3 பேரையும் பிடிச்சி கற்று கத்துன்னு கத்திட்டு இருக்காரு. யாரை கேட்டு அங்கே போனீங்க அப்படிங்கிற மாதிரி. நான் போகலையே அப்படின்னு டைமோ சொல்கிறான். அப்படியா, நீங்கள் போகாம தான் இந்த மாதிரி ஃபீனிக்ஸ் சக்தி கொண்டவன் அங்கே வந்தான் அப்படிங்கிற நியூஸ் பரவிட்டு இருக்கா அப்படின்னு ஹெட் மாஸ்டர் கேட்குறாரு. உடனே ஹீரோ நான் தான் அவனை கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறான். இதுதான் லாஸ்ட் வார்னிங், இனிமேல் யாராவது இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா ஸ்கூலை விட்டு உங்களெல்லாம் துரத்தி அடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி ஹெட் மாஸ்டர் சொல்கிறாரு. இப்போ அங்கே ஹீரோவோட மாஸ்டர் வராரு.
ஏன் அவங்கள திட்டிகிட்டு இருக்க, அவங்க அங்கே போகிறது நல்லது தானே, அப்போ தானே அவங்களோட பவர் அவங்க அதிகமாக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோவோட மாஸ்டர் சொல்கிறாரு. நீ ஏன் இப்படி சொல்கிற அப்படின்னு ஹெட் மாஸ்டர் கேட்குறாரு. டைமோ நீ யாரை வேணாலும் எப்போ வேணாலும் அங்கே கூட்டிகிட்டு போகலாம், ஆனால் அந்த குட்டி பையனோட பொறுப்பு உன்னோட தான் அப்படிங்கிற மாதிரி ஹீரோவோட மாஸ்டர் சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி அவனுக்கு அவனோட சக்தியை ஃபஸ்ட்டு எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறத கற்றுக்கொடு அப்படின்னு சொல்லிடுறாரு. டைமோவும் நான் சரி கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுறான். டைமோவும் குட்டி பையனுக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறான். நிறைய வாட்டி அவன் ஃபெயிலியராக இருந்தாலும் ஓரளவுக்கு அவன் சக்தியை அவன் கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கிறான். இப்போ அங்கே ஹீரோவோட மாஸ்டர் வராரு. அவரும் ஒரு சில டிப்ஸ் அந்த குட்டி பையனுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. அந்த குட்டி பையனும் ஓரளவுக்கு அவன் சக்தியை கண்ட்ரோல் பண்ணிடுறான். இப்போ அங்கே முசுக்கி ஒரு சாப்பாடை தூக்கிட்டு அங்கே போயிட்டு இருக்கான். டேய் சாப்பாடு தூக்கிட்டு எங்கே போகிற அப்படின்னு எல்லாரும் கேட்க, என்னோட டார்லிங்க்கு சாப்பாடு கொடுக்க போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். ஏன் அவளுக்கு கை கால் இல்லையா அப்படின்னு டைமோ கேட்க, இல்லை இல்லை பரவாயில்ல அப்படின்னு முசுக்கி செய்கிறான். கிட்டத்தட்ட ரொம்ப நேரமாக இளவரசிக்கு ஏதோ எடுப்புடி மாதிரி எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கான். இதை உட்காந்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஹீரோ சொல்கிறான், லவ் பண்ணால் பைத்தியம் ஆயிடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், இப்போ தான் நேரில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறான். இங்கே முசுக்கி இளவரசிட்ட போகிறான். இளவரசி கேட்குறான், நான் கேட்காததெல்லாம் ஏன்டா இங்கே தூக்கி வச்சிருக்கேன்னு கேட்கும்போது, நீ கேட்கலனாலும் உனக்காக நான் கொண்டு வர வேண்டாம் தங்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் முசுக்கி. ஆமாம் வெளியே என்ன ஒரே சத்தமாக இருந்துச்சு அப்படின்னு இளவரசி கேட்கும்போது, அதுவா டைமோ தான் அந்த குட்டி பையனுக்கு அவனோட சக்தியை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துட்டு இருந்தான் அப்படிங்கிற மாதிரி முசுக்கி சொல்கிறான். இளவரசியை வெளியே போய் பார்க்குறா. டைமோ குட்டி பையனுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கான். அதான் அந்த குட்டி பையனால முடியல, நீ அவனை பேசாம விட்டுற வேண்டியதானே அப்படின்னு இளவரசி கேட்குறா. இப்போ உங்ககிட்ட யாராவது அந்த வந்து கேட்டாங்களா, பேசாம வேலையை பார்த்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி டைமோ சொல்கிறான். ஆனால் குட்டி பையன் என்ன சொல்கிறான்னா, பரவாயில்ல என்னால் முடியலனாலும் எனக்கு அடிப்பட்டாலும் நான் இதை கற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். உடனே டைமோ சொல்கிறான், அதான் அவனே சொல்லிட்டானா, இப்போ நீ உன் வேலையை போய் பாரு அப்படின்னு இளவரசி துரத்தி விட்டுறான். இப்போ இளவரசியோட அறைக்கு ஜிஜி வரா. நீ இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு இளவரசி கேட்கும்போது, சும்மா தான் வந்தேன், நீ ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்க அப்படின்னு கேட்குறா. இந்த டைமோ ரொம்ப ஓவராக பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறா. ஜிஜி கேட்குறா, உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆ என்ன அப்படிங்கிற மாதிரி இளவரசி கேட்குறா. இந்த மாதிரி நீ எல்லாருக்கிட்டையும் திமிர்த்தனமாக பேசிகிட்டு இருந்தேன்னா உனக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடைக்க மாட்டாங்க, கொஞ்சம் நல்லபடியாக பேசு அப்படின்னு ஜிஜி சொல்கிறா. நான் ஒன்றும் அந்தளவுக்கு மோசமான பொண்ணுலாம் இல்லை அப்படின்னு இளவரசி சொல்கிறா. இங்கே பாருமா, இது ஸ்கூலு, இது ஒன்றும் உங்கள் ஊர் கிடையாது, நீ இங்கே இளவரசி கிடையாது, எல்லார் மாதிரியும் நீயும் நார்மலாக இருந்தால் உனக்கு நல்லது அப்படின்னு ஜிஜி சொல்கிறா. அப்படியா, சரி நீங்கள் ஓவராக டைமோக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களே, ஏன் லவ் பண்ணுறீங்களா அப்படின்னு இளவரசி கேட்குறா. அப்போல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு ஜிஜி சொல்கிறா. அப்படியே கட் பண்ணி டைமோ ஹீரோ குட்டி பையனை காமிக்கிறாங்க. இப்போ டைமோ என்ன சொல்கிறான்னா, ஓரளவுக்கு நீ இப்போ உன் சக்தியை கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கிட்ட, ஆனாலும் இப்போ உன்னை தேடி அவன் வரமாட்டான், ஏன்னா நீ ரொம்பவே சக்தி வாய்ந்தவனாக மாறினா மட்டும்தான் உன்னை தேடி அவன் வருவான் அப்படின்னு சொல்கிறான். அதனால நீ என்ன பண்ணுறன்னா, நாளைக்கு ஏன் கூட அந்த இடத்துல சண்டை போட ஆரம்பி, நீ அதில் என்னை வின் பண்ணிட்ட அப்படின்னா கண்டிப்பாக உன்னை தேடி அவன் வருவான் அப்படின்னு சொல்கிறான் டைமோ. இப்போ அடுத்த நாள் அதே மாதிரி டைமோக்கும் குட்டி பையனுக்கும் சண்டை ஆரம்பிக்குது.
சொன்ன மாதிரியே அந்த ஆளும் அந்த இடத்துக்கு வந்து சண்டையை பார்க்குறான். பரவாயில்லையே, இந்த குட்டி பையன் அவனோட சக்தியை நல்லா கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கிட்டானே அப்படிங்கிற மாதிரி குட்டி பையனும் டைமாவை தாக்குறான். ஆனால் டைமோ ரொம்ப ஈஸியாக அதை கண்ட்ரோல் பண்ணுறான். இப்போ குட்டி பையன் அந்த ஃபீனிக்ஸ் பறவையாகவே மாறி தாக்க போகிறான். ஆனாலும் டைமா ஒரு பால் மாதிரியான சக்தியை அந்த பையனை நோக்கி அனுப்பும்போது அது அப்படியே அங்கே இருக்க சூழ்ந்திருக்க மக்கள் பக்கத்துக்கு போகுது. இதை பார்த்துட்டு ஹீரோ அவனோட அந்த கொடி சக்தியை யூஸ் பண்ணி அந்த பால் அந்த கொடியால் பிடிச்சி வானத்தை நோக்கி வீசுகிறான். இப்படி இவங்களோட சண்டையும் ஃபினிஷ் ஆகுது. ஆனால் யாருமே வந்து வின் பண்ணல. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே லெவலில் ட்ராவாக மேட்ச் ஆகிருக்கு. இப்போ அந்த கீழே நிற்கிற வில்லன் அவனோட ஆளை கூப்பிட்டு ஹீரோயினை எனக்கு வேணும், தூக்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஹீரோயினுக்கு அடுத்து என்ன ஆபத்து வரும், ஹீரோயினை எதுக்கு இந்த வில்லன் தூக்க சொல்கிறான் அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.